Praise the Lord. Hallelujah. Hallelujah. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நல்ல ஆராதனையிலே உங்களோடு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து ஜீவனை எடுக்காமல் ஜீவனை விட்டு நமக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசி கொண்டிருக்கின்ற எம்பெருமான் இயேசு கிறிஸ்துவிற்கு முதற்கண் நன்றியையும் ஸ்தோத்திர பலிகளையும் ஏறெடுத்துக் கொள்கின்றேன். இந்த திருச்சபையை திறன்பட நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த திருச்சபையினுடைய போதகர், போதகர் அம்மா, பிள்ளைகள், இந்த திருச்சபையினுடைய கமிட்டி அங்கத்தினர்கள் மற்றும் திரளாக வந்திருக்கின்ற என் அருமை சகோதரர்கள், சகோதரிகள், சிறு பிள்ளைகள், தாய் தந்தைகள், உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கின்றேன். ஆண்டவர் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையும் சேமத்தையும் நீங்கள் விரும்புவதற்கு மேலான நன்மைகளையும் தர வேண்டும் என்று பிதாவினிடத்திலும் குமாரனிடத்திலும் பரிசுத்த ஆவியானவரிடத்திலும் நான் ஜெபித்து கொண்டே இருக்கின்றேன். எல்லோருக்கும் நல்ல வாக்கு தத்த பாஸ்டர் சொல்லும்போது சொன்னார்கள், இது ஒரு குறிப்பு தான் என்று. எனக்கு கிடைத்த வசனம், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஏசாயா 60:20 வசனத்திலே எழுதியிருக்கின்ற இந்த வசனம் கிடைத்திருக்கின்றது. உண்மையாகவே நானும் பல்வேறு தொழில்களெல்லாம் செய்து ஆண்டவரே இந்த உலகத்திலே பல்வேறு சோதனைகள், நிந்தைகள், அவமானங்கள், கஷ்டங்கள் இவற்றிலெல்லாம் எதிர்நீச்சல் போடுவதற்கு ஆண்டவரே எனக்கு பலனை தாரும் என்று நானும் கடவுளிடத்திலே இருந்து பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தேன். சில வேளை நீங்கள் நினைக்கலாம், இவர் என்ன பெரிய பிரசங்கியாரா, இல்லை ஊழியரா, அப்படி என்றெல்லாம் நீங்கள் சில வேளை கற்பனைகளை நீங்கள் மனதிலே எழுப்பலாம். ஆனால் நான் அப்படி ஒன்றுமில்லை.
உங்களுள் ஒருவன் நானும் இந்த ஆராதனையிலே கலந்து கொள்வதற்காக வந்தேன். மதிப்புக்குரிய போதகர் அவர்கள் என்னை இன்முகத்தோடு அழைத்தார்கள். இருந்தாலும் நான் வருவதற்கு சற்று சிரமமாக இருந்தபோது நான் முழங்காலில் நின்று ஜெபித்தேன்.
ஏசப்பா.
ஆண்டவரே, மனைவி பிள்ளைகள் எல்லாம் இன்னொரு இடத்துல இருக்கின்றார்கள், நான் அவர்களை விட்டுவிட்டு இங்கே அங்கே போக வேண்டுமா இங்கே போக வேண்டுமா என்று ஜெபித்து அப்படியாக நினைக்கும் போது ஆண்டவர் இப்படிப்பட்ட ஈவான ஒரு தருணத்தை உங்கள் மத்தியிலே நின்று பேசுவதற்கு வாய்ப்பை தந்த, ஜீவனை தந்த ஆண்டவருக்கு ஒரு தடவை கூட நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்மையால் உன் வாயை நினைத்தாரே பூர்த்தியாய், நன்மையால் உன் வாயை உன் வயது கழு கை போல் பலன் கொண்டு, உன் வயது கழு கை போல் பலன் கொண்டு ஓங்கும் இளமை போலாகவே செய்ததால் என்னாலுமே துதிப்பாய். என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். இந்நாள் வரையிலே உன்னதனார் செய்த, இந்நாள் வரையிலே உன்னதனார் செய்த எண்ணில்லா நன்மைகள் யாவும் மறவாது என்னாலுமே துதிப்பாய். எத்தனையோ கிருபை நினையாதிருந்தாரோ, எத்தனையோ கிருபை. நித்தமுனை மூடி சூட்டினதும் அன்றி, நித்தமுனை மூடி சூட்டினதும் அன்றி, நேயதமான ஜீவனை மீட்டதால் என்னாலுமே துதிப்பாய். என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். எத்தனையோ கிருபை உன்னுயிர்க்கு செய்தாரே, எத்தனையோ கிருபை. நித்தமுனை மூடி சூட்டினதும் அன்றி, நித்தமுனை மூடி சூட்டினதுமன்றி நேயதமாக ஜீவனை மீட்டதால் என்னாலுமே துதிப்பாய். என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் சோர்வா இருக்கீங்க மாதிரி இருக்குதே. பின்னாடி நம்முடைய சகோதரர் அவர்கள் பேசும்போது அல்லேலூயா அல்லேலூயா என்று சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் தூக்க மயக்கத்தில் கொஞ்சம் சகோதரர்களும் சகோதரிகளும் இருந்தது பார்த்தேன். 2025ஆம் ஆண்டு நமக்கு ஜீவனை தந்திருக்கிறார் இல்லையா, உயிரை தந்திருக்கார் இல்லையா? உயிரை எடுக்காம எத்தனை பேர் நம்ம கூட வாழ்ந்தவங்க, பெரிய ஞானிகள், அறிவாளிகள், பெரிய அந்தஸ்துல இருந்தவங்க. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னாள் பாரத பிரதமர் கூட நம்முடைய 2025ஆம் ஆண்டை என்ன செய்ய முடியல, காண முடியல. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிமிடங்களை நமக்கு தந்தார் இல்லையா? அவரை நம்ம எப்படி துதி பாடணும், அவரை எப்படி நம்ம ஆராதிக்கணும், அவருக்கு எப்படி நம்ம நன்றி சொல்லணும்? அல்லேலூயா, அல்லேலூயா. வானத்துல இருக்கக்கூடிய தூதர்கள் எல்லாம் அங்க போய் பரலோக தந்தையிட்டையும் ஏசப்பாட்டையும் சொல்லணும், YMCA தான் இருக்கிறாங்க நம்ம பிள்ளைகள், அவங்கள நம்ம என்ன செய்யணும்? அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கணும், சமாதானம் கொடுக்கணும், ஆறுதல் கொடுக்கணும், அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்? அவங்க நமக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணணும். அழுத பிள்ளைக்கு தான் அம்மா என்ன செய்வாங்க? பால் கொடுப்பாங்க. உறங்கி இருக்க பிள்ளை படுத்திருக்கட்டு, எதுக்கு நீங்க தொந்தரவு பண்றீங்கன்னு சொல்லிட்டு என்ன பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட கேட்பாங்க. அதனால நம்ம எப்பவுமே என்ன செய்யணும்? விழித்திருக்கணும். விழித்திருக்கின்ற கன்னிகளை போல என்ன செய்யணும்? மணவாளன் வருகின்ற நாளையாவது நாளையாவது நீங்கள் என்ன செய்வாங்களா, அறிவீர்களா என்று கேட்பாரு. திருடனை போல வருவேர் என்று சொல்லி இருக்கிறாரு. அதனால நம்ம எப்போ என்ன செய்யணும்? அன்புக்குரிய சகோதரிகள் எல்லாருமே உங்களுடைய கணவருக்காக பிள்ளைகளுக்காக என்ன செய்ய வேண்டும்? விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும். முன்ன காலத்துல நீங்க பார்க்கும்போது கணவர் நல்ல தண்ணியை போட்டுட்டு வீட்டில் எதுவுமே வாங்காம வேலை செய்கிற சம்பாத்தியத்தை எல்லாம் என்ன செய்வாங்க? அடிச்சு நொறுக்கி கும்மாளம் போட்டுட்டே இருப்பாங்க. அந்த அம்மாமாரெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, எங்க அம்மாவினுடைய நிலைமையை தான் நான் சொல்றேன். எங்க அப்பா வந்து ஒரு பெரிய இந்து மார்க்கத்தர். அவருக்கு குடும்ப கோயில் எல்லாம் இருந்தது. எங்க அம்மா வந்து இந்த ஆட்கள் நம்மளை கமெண்ட் பண்ற மாதிரி மாவுக்கு எண்ணெய்க்கு போகிற ஆட்கள் எல்லாம் சொல்லுவாங்க. எங்க அம்மாயும் மாவு வாங்க போனாங்க. கொண்டு வரக்கூடிய எண்ணெய் எல்லாம் எங்க அப்பா என்ன செய்வார்? அவருடைய விளக்கில் கொளுத்திட்டே இருப்பார். எங்க மாவை வறுக்கிறதுக்கு என்ன இருக்காது? எண்ணெயே இருக்காது. எனக்கு ஒன்றுமே குறைவில்லை. நம்முடைய உள்ளந்திரியங்களை யார் அறிவார்? கர்த்தர் அறிவார். அவர் ஞானிகளை அல்ல, பாவிகளை மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்த கர்த்தர். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் எல்லாம் என்ன செய்வானா? உயர்த்தப்படுவான். உயர்த்தப்படுவான் என்ன செய்வான்? தாழ்த்தப்படுவான். அதனால நம்ம இருக்கின்ற இடம் வந்து பரிசுத்தமான இடம் என்பதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒருவேளை இது YMCA நீங்க இருக்கிறீங்க, ஆண்டவர் இங்க இருக்காரு, அங்க கோயிலில் இருப்பாங்க, மணி அடிப்பாங்க, அதை செய்வாங்க, இதை செய்வாங்க, வான வேடிக்கை போடுவாங்க, இப்படியெல்லாம் நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் அப்படி சிந்தித்து கொண்டிருந்தால் கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? உங்களை நான் அறியேன் என்று சொல்வார். நீங்க இருக்கின்ற இடமானது பரிசுத்த பூமி. இதை நடத்துகின்ற ஊழியர் எப்படிப்பட்டவர்? பரிசுத்தமானவர். அவர் உங்களுக்காக இரவும் பகலும் எந்த இரவும் என்ன செய்வார்? கார்ல வண்டி ஓட்டிட்டு இருக்கும் போது கூட நான் பார்த்துருக்கிறேன். பிரைஸ் the Lord, ஆமென், அல்லேலூயா அல்லேலூயான்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க? பேசிட்டே போறதை நான் பார்த்துருக்கிறேன். அதனால இன்னும் வருகின்ற நாட்களிலே 2025ஆம் ஆண்டு முடிவதற்குள்ளாக ஆண்டவர் உங்களுக்கு நல்ல ஒரு தேவாலயத்தை என்ன செய்ய வேண்டும்? தர வேண்டும். நீங்கள் ஒரு மனதோடு என்ன செய்ய வேண்டும்? அப்படி விரும்புகிறவர்கள் எல்லாரும் அல்லேலூயா என்று கைதட்டி ஆர்ப்பரியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவர் 2025 முடியறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நல்ல ஒரு இடத்துல என்ன செய்யணும்? நல்ல ஒரு ஆலயத்தை கட்டி நீங்கள் எல்லாரும் என்ன செய்யணும்? பரலோகத்திலே உங்களுடைய பொக்கிஷத்தை சேர்த்து வைங்கள் என்ன செய்வேன்னு சொல்றாரு. நம்ம சொத்து வாங்குறதோ, நம்ம வீடு வைக்கிறதோ, பிள்ளைக்கு டவரி கொடுக்கிறதோ உங்களை என்ன நான் என்ன செய்ய மாட்டேன், அறிய மாட்டேன்னு சொல்றாரு. இங்க புழுவும் பூச்சியும் தான் என்ன செய்யும்? உங்களை எல்லாம் அரிச்சிட்டே போவோம், திருடன் திருடிட்டே போவான். ஆனால் பரலோகத்தில் உங்களுடைய பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கணும்னா இங்க இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகள், பெரியவர்கள், நம்முடைய ஊழியக்காரங்க எல்லாம் என்ன செய்யணும்? ஒரு நல்ல ஆலயத்தை நம்ம என்ன செய்யணும்? 2025 முடியறதுக்கு முன்னாடி நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும். அதனால நீங்க என்ன செய்யணும்? என்னைக்கும் நமக்கு ஒரு ஆலயம் தர வேண்டும் ஆண்டவரே. நம்ம வாடகை பில்டிங்லையும் சரி, இந்த மாதிரி மைக்கெல்லாம் எடுத்துட்டு போய் நம்ம கொண்டு வைக்கிறது, இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொண்டு போயிட்டு கொண்டு வைக்கிறது, நான் இது யாரும் என்னிடம் சொன்னதோ ஒன்றுமே இல்லை. நான் முதலிலே ஆராதனைக்கு வரும்போது பார்த்தேன், தெய்வீக பிரசன்னம் இங்கே இருக்கிறது, தெய்வீக அசைவாடுதல் இங்கே இருப்பதை நான் உணர்ந்தேன். நான் ஜெபித்து கொண்டிருக்கும் போது போதகர் நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை தந்தார். நீங்கள் இன்னும் என்ன செய்ய மாட்டீங்க, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. அதுல இன்னும் ஒண்ணு போட்டிருந்தாங்க எல்இடியில, நீ சாவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரங்களிலே வருகின்ற அழுத்தத்தை பார்த்தால் காலையில எழும்பும் போது உயிர் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கமந்து படுத்திருப்பேன், நெஞ்சு பிடிச்ச மாதிரியே இருக்கும். மனைவியிடத்திலேயோ பிள்ளைகளிடத்திலேயோ சொன்னால் பயப்படுவாங்க.
ஐயோ ஹார்ட் அட்டாக் வந்ததா, செத்து போவாரான்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. ஆனால் ஆண்டவரிடத்திலே நான் ஜெபித்து கொண்டு படுக்கும்போது காலையில் எழும்பினோன்னா உயிர் இருக்கும். ஐயோ இன்றைக்கு என்ன செய்தாரு? உயிரை தந்திருக்கிறார். மனிதனுடைய ஆயுள் நாட்கள் நீர்க்குமிழிக்கு ஒப்பாய் இருக்கிறது. காலையில் மலர்ந்து மாலையில் வாடுகிற மலருக்கு ஒப்பாய் இருக்கிறான். அதனால நம்ம என்ன செய்யணும்? மனிதனை உன்னை மண்ணிலிருந்து உருவாக்கினேன், உன்னை மண்ணை நினைவு கூறுகிறேன், நீ மண்ணிலிருந்து வந்தாய் மண்ணுக்கே திரும்ப. அதனால இது ஒன்றும் உனக்கு என்ன இல்லை, பர்மனண்டே கிடையாது. மனிதன் உலகம் முழுவதையும் தன்வசப்படுத்தி கொண்டாலும் தன் ஆன்மாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம்? தன் ஜீவனுக்கு ஈடாக அவன் என்னத்தை செலுத்துவான்? அதனால நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், நாளைக்கு இருப்போமா, அடுத்த நிமிடம் நமக்கு என்ன கேரண்டி இல்லாத உலகத்தில் நம்ம வாழும்போது நம்ம கர்த்தருக்காக எதாவது ஒன்று என்ன செய்யணும்? நம்ம கண்டிப்பாக என்ன செய்யணும்? கிறிஸ்துவுக்காக இழந்தவர்கள் தரித்திரரானதில்லை, ராஜ்ய மேன்மைக்காக கஷ்டப்பட்டவர் நஷ்டப்பட்டதில்லை. என் நாமத்தின் நிமித்தம் ஒருவன் ஒரு கலசன் தண்ணியை கொடுத்தாலும் அதனுடைய பலனை அடையாமல் போக மாட்டான். வசனமானது சொல்லுகின்றது. சங்கீதம் 65வது அதிகாரம் 11வது வசனத்தை ஒருவர் சத்தமாக படியுங்கள். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர்,
உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது.
உமது பாதைகள் நெய்யாய் வழிகிறது. வருஷத்தை எப்படி முடிசூட்டுகிறாராம்? நன்மையினால் முடிசூட்டுகிறார். நன்மையான வருடத்தை கடவுள் நமக்காக தந்திருக்கின்றார். அதே போன்று சங்கீதத்தின் புஸ்தகம் 34வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை ஒருவர் படியுங்கள்.
நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்,
அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரை எப்படி நீங்க ருசி பார்ப்பீங்க? இனிப்பா இருப்பாரா, புளிப்பா இருப்பாரா, கசப்பா இருப்பாரா, தோற்பா இருப்பாரா, உப்பா இருப்பாரா? பிள்ளைகள், கர்த்தர் எப்படி இருப்பார்? என்ன ருசியில் இருப்பார்? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவானா? எப்படி இனிமையா இருப்பார்.
இனிமையா
என்னம்மா?
தேனிலும் இனிமையா.
தேனினும் இனிமையா இருப்பார். பாஸ்டர் உங்களுக்கு நல்ல பாடம் எடுத்திருக்காங்க. ஆமா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியம். பாஸ்டர் வந்து உங்களுக்கு நியூ இயர் செய்திக்கு ஆயத்தமாக இருப்பாங்க. பாஸ்டருக்குடைய நேரத்தை நான் ஒதுக்க வேண்டி இருப்பதனால நான் சுருக்கமாக முடிக்கின்றேன். ஏனென்றால் ஒரு டாபிக் தொடங்கும் போது அதுக்கு ஒரு சின்ன ஒரு முடிவுரை தேவைப்படுகிறது, மன்னிக்கவும். 10வது வசனத்தை பார்க்கும்போது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்கும், கர்த்தரை தேடுபவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது.
சிங்.
சிங்க குட்டிகள், காட்டுக்கு ராஜா யாரு? சிங்க யானே வேட்டையாடும், சிங்கம் தான் ராஜான்னே சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு குட்டி கூட என்ன இருக்குமா? ஒரு நாள் பட்டினி கிடக்குமா? ஆனா கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. உங்கள் வாழ்க்கையில பாஸ்டர் ஐயா சொன்ன மாதிரி 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நன்மையும் சேமமுமான ஆண்டாக அமையட்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்க வேண்டும். பிள்ளைகள் படித்த பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். திருமணத்திற்கு காத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு திருமண வரன்கள் கிடைக்க வேண்டும். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கிடைக்க வேண்டும். குறிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டு முடிவுக்கு முன்னாடி நமக்கு என்ன வேணும்? நிரந்தரமான ஒரு ஆலயத்தை கர்த்தர் என்ன செய்யணும்? நீங்க அதற்காக அம்மா மாரெல்லாம் உபவாசம் இருந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும். நம்ம ஒரு 100 ரூபாய் கொண்டு அப்படா மார்க்கெட்ல போனா ஒரு கிலோ ஆப்பிள் தருவாங்களா, தரமாட்டாங்களா? தரமாட்டாங்களா? ஒரு கிலோ ஆப்பிள் வாங்க போனா கண்டிப்பா தருவாங்க. ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்க போனா வருவாங்க. ஆனா நம்ம இங்க வந்திருக்க இடம் எதுக்காக வந்திருக்கிறோம்? இங்க எதுக்காக வந்திருக்கிறோம்? நம்முடைய தேவைகளை ஆண்டவர் சந்திக்க வேண்டும். நம்முடைய பாவங்களை அவர் போக்க வேண்டும். நம்முடைய அக்கிரமங்களை நீக்க வேண்டும். அவர் நமக்கு தேவையானதை தர வேண்டும். நம்பி வந்திருக்கக்கூடிய இடத்துல கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்கு தருவதற்கு வல்லவராயிருக்கிறார். நீங்க விசுவாசம் தான் என்ன செய்யணும்? சரியா? சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே, குறை இல்லையே, குறை இல்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டி சென்று தாகம் தீர்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டி சென்று தாகம் தீர்க்கின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகின்றார். எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகின்றார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால், என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. அல்லேலூயா, அல்லேலூயா.
புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா.
புது பலத்தை தாரும் தேவா, புது
புதிய ஆண்டிற்குள் எம்மை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய ஆண்டிற்குள் எம்மை நடத்தும், புதிய கிருபையால் எம்மை நிரப்பும். புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. இந்த புதிய 2025ஆம் ஆண்டுல ஆண்டவர் நமக்கு புதிய கிருபைகளை தந்து நம்மை ஆசீர்வதிக்கட்டும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லுகிறது. அந்த ஆண்டவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கும்போது கர்த்தரை நம்பி நாம் அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று பார்க்கிறோம். அதே போல கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களோ அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே கர்த்தரை நம்பி இருப்பவனோ செழிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அவை இந்த நாளிலும் நாம் இந்த புதிய ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்ற நாம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தின்படி, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த புதிய ஆண்டிலே நாம் நன்மை செய்வதற்கு திராணி உள்ளவர்களாக ஆண்டவர் நம்மை மாற்ற வேண்டும். அதை செய்யத்தக்கவர்களுக்கு நாம் செய்பவர்களாக மாற வேண்டும். ஆகவே ஆண்டவர் இந்த புதிய 2025ஆம் ஆண்டில் நம்மை மற்றவர்களுக்கு நன்மை செய்கிற ஒரு திராணி உள்ளவர்களாக ஆண்டவர் நம்மை மாற்றி நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். அப்படி நம்மை மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக நமக்கு திராணியை தருகின்ற ஆண்டவர் நாம் மற்றவர்களுக்கு நம்மை நன்மை செய்யாமல் இருக்கக்கூடாது என்று வேதம் சொல்கிறது. ஆகவே மற்றவர்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கு நாம் நன்மை செய்கிறவர்களாக இந்த ஆண்டிலே ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு ஆண்டவர் நம்முடைய சபையை, நம்முடைய ஒவ்வொரு விசுவாசிகளையும் பேர் பேராக ஆசீர்வதிப்பார் என்பது அதிக நிச்சயம். இன்னுமாக நம்முடைய ஆண்டவர் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே கடைசியிலே சொல்லப்பட்டது போல, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நாம் கர்த்தரை நம்பி வந்திருக்கிறோம். கர்த்தரை நம்பியிருக்கிறவனோ அவன் நம்பியிருக்கிறவனுக்கு கிருபை சூழ்ந்து விடும், அவன் செழிப்பாக இருப்பான். மற்றவர்களுக்கு நாம் நன்மை செய்கிறவர்களாக இருப்போம். ஆண்டவர் நம்மை அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த புத்தாண்டிலே உங்கள் யாவருக்கும் நம்முடைய இயேசு சீக்கிரம் வருகிறார் ஐக்கியத்தினுடைய சார்பாக, அதனுடைய நிர்வாக குழுவின் சார்பாக உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி.
ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா சொல்லு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். பக்கத்தில் இருக்கிறவங்கள கை கொடுத்து ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்களா? ஹல்லேலூயா. பயப்படாதே, உனக்கு சமாதானம், நீ சாவதில்லை. ஹல்லேலூயா.
ஆண்டவர் போன வருஷம் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் தந்தாங்க. பயப்படாத, நீ சாக மாட்டா, உனக்கு சமாதானம் சொன்னாங்க. இம்மட்டும் பாதுகாத்து நடத்தினார். ஹல்லேலூயா. நிறையா சாட்சி சொன்னீங்க. ஆண்டவர் கடந்த மாதம் கடந்த வருஷம் பேசின காரியத்தை என்னோட வாழ்க்கையில் நிறைவேற்றினார் சொல்லி. ஹல்லேலூயா. அதே போல் இந்த வருஷம் கூட நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் கேட்கப்பட்டது. ஆமென். எல்லாம் கேட்கப்பட்டாச்சு. ஹல்லேலூயா. ஸோ இந்த வருஷம் இப்போ நம்ம வருஷத்தில் முதல்ல கால் வச்சிருக்கிறோம். இந்த வருஷம் தேவன் நம்ம சபை மக்களுக்கு என்னென்ன வாஞ்சையோடு, என்ன வண்ணத்தை, என்ன தாகத்தோடு, என்ன வேண்டுதலோடு தேவ சமூகத்தில் வந்தோமோ அதை ஆண்டவர் கேட்டுட்டார். ஆமென். அதை நமக்கு தந்துட்டார். ஆமென் சொல்லுங்க. ஆமென். சத்தமா இருக்கட்டுமே. ஆமென். ஹல்லேலூயா. எல்லாம் நமக்கு தான். ஹல்லேலூயா. அவர் ராஜா, நம்ம பிள்ளைங்க. ராஜா பிள்ளைங்களுக்கு என்னங்க குறை? ஹல்லேலூயா. ஸோ நமக்கு ஒரு குறை இருக்க போறதில்லை. இந்த 2025ஆம் ஆண்டு ஆண்டவர் கிருபையாக நடத்துவார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. மோசே பற்றி சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஹல்லேலூயா. அந்த வார்த்தை சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பாருங்க, மோசேக்கு எவ்வளோ பெரிய கடமை இருந்தது. எல்லா மக்களையும் அழைத்து கொண்டு போகணும், 3 நேரம் சாப்பாடு கொடுக்கணும், மட்டன் கொடுக்கணும், தேவையெல்லாம் சந்திக்கணும், தண்ணி கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும். ஆண்டவர் சொன்னாரு, நான் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்பா, உனக்கு என்ன கிடைக்கும்? இளைப்பாறுதல். ஹல்லேலூயா. அதுக்கு அர்த்தம் என்ன? காலையிலேருந்து நைட்டு வர நல்ல வேப்ப மரத்தை பார்த்துட்டு ஈஸி சேர்ல நீ தூங்கிட்டே இருப்ப, காரியங்கள் எல்லாம் நடக்கும். ஆமென். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. என் சமூகம் உனக்கு முன்பா செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அர்த்தம் அதான். நல்ல வேப்ப மரத்தை பார்த்துட்டு நிம்மதியாக காலை நீட்டி படுத்து தூங்கிட்டாலும் சரி, நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் செய்ய நினைச்சதெல்லாம் நடத்தி தீர்வார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஸோ இந்த 2025ஆம் ஆண்டு நீங்க எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை தர்றதுக்கு கர்த்தர் கவனமாக இருக்கிறார். உங்களுக்கு எல்லா நன்மைகளும் செய்வார். குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும்னு சொல்லி வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். இயேசு சீக்கிரம் வர்ற சபை நிர்வாக குழு மூலமாக, சபையின் மூலமாக உங்களுக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி என்னோட வார்த்தையை நிறைவேற்றுகிறேன்.
தொடர்ந்து சகோதரர் ஜபா அவர்கள் நமக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். முடிஞ்சிட்டு 1 மணி.
கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 2025 ஆண்டுக்குள்ளே பிரவேசிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். பக்தனாகிய யோபு தன்னுடைய அது யோபுவின் புஸ்தகம் 30:20 வேதம் சொல்லுகிறது. யோபு சொல்லுகிறார், நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது, வெளிச்சத்தை பார்த்து கொண்டிருந்த எனக்கு இருள் வந்தது என்று சொல்லி தன்னுடைய அங்கலாய்ப்பை வெளிப்படுத்துகிறார். ஒருவேளை சென்று போன 2024 ஆண்டுல நம்முடைய வாழ்விலும் கூட எவ்வளவோ நன்மைகளுக்கு காத்திருந்த நமக்கு ஒருவேளை தீமை வந்திருக்கலாம். 2025 ஆண்டுக்குள் பிரவேசித்திருக்கிற நம்முடைய வாழ்விலே சங்கீதக்காரனாகிய தாவீது 23வது சங்கீதத்தின் 6வது வசனத்தில் சொல்லுகிறார், நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஹல்லேலூயா.
ஒருவேளை இருள் இதுவரையில் நம்மை தொடர்ந்திருக்கலாம், நெருக்கங்கள், பாடுகள், தீமைகள் தொடர்ந்திருக்கலாம். இந்த புதிய வருஷத்துல அந்த வேத வசனத்தின்படி சங்கீதம் 23:6 கர்த்தர் நன்மையும் கிருபையும் உங்கள் ஒவ்வொருவரையும் தொடர செய்வாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
தொடர்ந்து சகோதரர் Jeyasingh அவர்கள் நமக்கு வாழ்த்துக்களை, புத்தாண்டு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதை தொடர்ந்து நம்ம சுருக்கமாக ஆண்டவருடைய வார்த்தையை சிந்திக்கலாம்.
Praise the Lord. Hallelujah, hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலும் நம்முடைய இதுவரைக்கும் நம்மை நடத்தி வந்த தேவன் உண்மையாகவே நம்முடைய பிரதர் ஜபா பிரதர் பாடும் பொழுது மறவாமல் நினைத்தீரையா அந்த பாடலை பாடும் பொழுது உண்மையை மிகவும் ஒரு அற்புதமாய் காணப்பட்டது. அதே போல தேவன் நம்மை நிலைத்தருளினார் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இந்த வருடமும் இந்த புது ஆண்டிலும் கூட உங்கள் எல்லாரையும் தேவன் நினைத்திருக்கிறார். அவர் உங்களுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று தந்த வசனத்தின்படி உங்களை நடத்துவார் என்று சொல்லி கர்த்தருடைய நாம் மகிமை சொல்லி இந்த வாழ்த்துதலை முடித்துக் கொள்கிறேன்.